Hello friends, welcome to Bismi Samayal. இன்னைக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நமக்கு டெய்லி தேவைப்படக்கூடிய ரொம்பவே புதுசான இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம அரிசி மாவில் புட்டு செய்யும்போது இதில் தண்ணி எவ்வளோ சேர்க்கணுங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். நீங்கள் அடிக்கடி செஞ்சு பழக்கப்பட்டவங்க அப்படின்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இதுவே நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா தண்ணியை வந்து நிறைய சேர்த்துட்டீங்கன்னா புட்டு வந்து களி மாதிரி இருக்கும். அதுவே தண்ணி கம்மியாக சேர்த்துட்டீங்கன்னா சாப்பிடவே முடியாது. ஸோ இந்த டிப்பில் புட்டுக்கு தண்ணி எவ்வளோ சேர்க்கணுங்கிற அளவு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு புட்டு மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கினது தான். இது பார்க்குறதுக்கு நல்ல கொர கொரன்னு சின்ன சைஸ் ரவா மாதிரி இருக்கும். இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ மாவு சேர்த்துருக்கோமோ அதுக்கு பாதி அளவுக்கு தண்ணி எடுக்கணும். நான் இன்னைக்கு வந்து ஒன்றரை கப் மாவு சேர்த்துருந்ததுனால முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் நான் வந்து அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய தண்ணி சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பாதி மாவு வந்து ஃபுல்லாக ட்ரையாகவே தான் இருக்கும். இதோடய நம்ம வேக வைக்கும் போது புட்டு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், நமக்கு சாஃப்டாக வராது. ஸோ இன்னும் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸோ டோட்டலாக நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிட்டு இது நல்ல உதிரி உதிரியாக வரும். நான் இதை எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கூட கட்டிப்படாமல் எவ்வளோ உதிரியாக வருது பாருங்க. ஸோ இனி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உதுத்தி உதுத்தி விடணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், புட்டு வந்து நல்ல உதிரி உதிரியாக அவ்வளோ சாஃப்டாக வரும். இதை நம்ம வந்து புட்டுக்குள்ளே வேக வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து இட்லி தட்டில் தான் வைக்க போகிறேன். ஸோ ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக ஆடி யூனிராப்ஸோட cooking and baking paper use பண்ணியிருக்கேன். இது வந்து நான்ஸ்டிக்குன்றதுனால கொஞ்சம் கூட ஒட்டாது. அதே மாதிரி இது ரீயூசபிள்ன்றதுனால இதை நம்ம மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இனி வந்து நீங்கள் அரிசி மாவில் புட்டு செய்யும் போது இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்க தக்காளி சட்னி பண்ணுவோம் இல்லையா? ஸோ முன்னாடி நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுருப்போம் காலையில் தக்காளி சட்னி தான் அரைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து கவனிப்போம் தக்காளி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இதில் சட்னி பண்ணோன்னா எல்லாருக்கும் பத்தாதுன்னு சொல்லிட்டு. நம்ம கம்மியாக தக்காளி சேர்த்தாலும் சட்னியோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும், அதே நேரத்தில் நல்லா திக்காகவும் இருக்கணும்னா இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்போவுமே தக்காளி சட்னிக்கு என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து வதக்குவீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மல்லி இலை, அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கியிருக்கேன்.
சிலர் வந்து காஞ்ச மிளகாய் சேர்ப்பாங்க, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த சட்னியோட அளவை அதிகமாக்குறதுக்கு நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தான். இது வந்து வறுத்த வேர்க்கடலை, தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து இதை நீங்கள் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து எப்பயும் போல் அரைச்சி கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து ஊற்றுனீங்க அப்படின்னா தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தக்காளி கம்மியாக இருக்க நேரத்தில் இதோட நம்ம வந்து கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சட்னியும் நமக்கு நிறையா இருக்கும், நல்லா திக்காகவும் இருக்கும். வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதுனால இந்த சட்னியோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய நேரங்களில் நம்ம மீன் வறுவல் செய்யும்போது மீனை எண்ணெயில் போட்ட உடனேவே நம்ம அதில் சேர்த்துருந்த மசாலா எல்லாமே ஃபுல்லாக பிரிஞ்சு போயிடும். ஸோ மசாலா இல்லாததுனால மீன் வறுவல் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கே அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ மீனில் மசாலா உதிரவே கூடாதுன்னா இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்போவுமே மீன் வறுவலுக்கு என்னென்ன மசாலாலாம் சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள், அப்புறம் கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக கொஞ்சமாக பெப்பர் பவுடர், இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தான் நான் வந்து ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேன். மசாலா உதிராமல் இருக்கிறதுக்கும் நம்ம சேர்த்த இந்த மசாலா எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா பைண்டாகி மீனோட ஒட்டி பிடிக்கிறதுக்கும் நான் இப்போ சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அரிசி மாவு தான். இது வந்து பச்சரிசி மாவு தான். நான் எடுத்திருக்க மீனோட அளவுக்கு இன்னைக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்து எடுத்துட்டு இதை வந்து நம்ம மீனில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை ஃப்ரை பண்ணும்போது எண்ணெயுமே நல்ல சூடாக இருக்கணும். எண்ணெயோட சூடு கம்மியாக இருந்தாலும் இந்த மசாலா வந்து உதிர்ந்துரும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். இந்த எண்ணெயை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிரவே இல்லை. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து அம்மாக்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஷூவை வந்து நல்லா பாலிஷ் பண்ணி நீட்டாக போட்டு போகணும்னு தான் எல்லாருமே நினைப்போம். ஸோ எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஷூ பாலிஷ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒருவேளை இந்த ஷூ பாலிஷ் உங்களுக்கு காலி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகவே வேண்டாம். இதுக்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கலாங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது வந்து தேங்காய் எண்ணெய் தான். எல்லார் வீட்டையுமே கண்டிப்பாக இருக்கும். ஒரு வேஸ்டான துணியை சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு சொட்டளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இந்த துணியை வச்சு ஷூ ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுருங்க. ரொம்ப எண்ணெய் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ரெண்டு மூணு சொட்டு அளவுக்கு விட்டாலே ஒரு ஷூ ஃபுல்லாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயில்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
ஏன்னா தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் லைட்டாக இருக்கும், நம்ம ஷூவை வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். ரீஃபைண்ட் ஆயிலெலாம் சேர்த்தோன்னா லைட்டாக பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். நான் ஒரு ஷூ மட்டும்தான் தொடச்சிருக்கேன். இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஷூ வந்து நல்லா நீட்டாக பளிச்சுன்னு இருக்குது. நீங்கள் வெளியூருக்கெல்லாம் போயிருக்கீங்க, அந்த டைமில் உங்ககிட்ட ஷூ பாலிஷ் இல்லைங்கும்போது இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பாஸ்மதி அரிசியில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் எப்பவும் போல் வீட்டில் சாப்பாடு அரிசியில் செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். எப்படி செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இரநூத்தம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசியில் செய்கிறதுனால அரிசியை நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இந்த பாத்திரத்தில் நான் அரிசி வேக வைக்கிறதுக்காக தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி ஓரளவுக்கு சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்தோன்னா தான் சாதம் வந்து ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பும் நான் வந்து தண்ணியிலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டி தனியாக எடுத்துடலாம். சாதத்தை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டில் கொட்டி நல்லா பரத்தி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அடுத்து இந்த ரெசிபிக்கு தேவையான ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இந்த கடாயை வந்து நான் லைட்டாக தான் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே காரத்துக்காக நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா காஷ்மீரி மிளகாய் தான் நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போல் காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை குறைச்சி வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வறுப்பட்டு இதோட நிறம் மாற ஆரம்பிக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சிருங்க. இப்போது சாதமும் ரெடியாக இருக்குது, நமக்கு மசாலாவும் ரெடியாக இருக்குது. இப்போது செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் நெய் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெய் மட்டுமே சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் செஞ்சுக்கலாம். நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்து செஞ்சோன்னா இந்த ரைஸோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதோட நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக மெல்லிசாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வந்து நமக்கு நல்ல கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும்னு எல்லாம் கிடையாது. லைட்டாக ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஸோ இதை வந்து வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் இன்றைக்கி வந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் செய்கிறேன். ஸோ இதுக்கே நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் சேர்க்குறேன். ஸோ உங்களோட அளவுக்கு தேவையான மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து ஒரு குடமிளகாய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். குடமிளகாயை கட் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாவும் நீல வாக்குலையும் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது வந்து நமக்கு சீக்கிரமாக வேகும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கேப்சிகம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம மற்ற மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதோட நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாதம் வேக வைக்கும்போது ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அரிசி உடஞ்சிடாமல் கொஞ்சம் பார்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கடைசியாக நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கடைசியாக பெப்பர் பவுடர் சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அப்படியே ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரைஸ்க்கு நமக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.